என்ன ஆச்சி பிரியாணி தின்னல? ஏன் ஆச்சி நீங்க இப்படி பண்ணுதியா? அவரே கோபத்துல இருக்காரு. வேணும்னே அவர் வாங்கிட்டு வந்து பிரியாணி தின்னு கூட கொஞ்சம் கோபப்படுத்திட்டு இருக்கியே.
கேட்டி, அவன் தானே உனக்கு வாங்கிட்டு வந்தான் பிரியாணியா? எப்ப திங்க கூடாதுன்னு சொல்லியே என்ன?
அப்படி சொல்லல ஆச்சி, அவரே இந்த குழு பிரச்சனையில கோபத்துல அது தூக்கி அங்கே போட்டுட்டு போயிருக்காரு. நீங்க அதையும் தின்னுட்டு ஏப்ப விட்டுட்டு வரையில கோபம் தானே ஆச்சி வரும் அவருக்கு. சரி இப்ப தின்னையில நல்ல வயிறார.
ஆமாட்டி, நல்லா இருந்து விட்டு எங்க மற்ற கடையில வாங்கியிருக்கான்னு நினைக்க விட்டி. கொஞ்சம் நெஞ்சு கடிச்சால இருக்குது, நல்லா இருக்குது கேட்டியாட்டி.
ம் சரி, தின்னாச்சில்ல, தின்ன வரைக்கும் நல்லது. இங்க பாருங்க ஆச்சி, எனக்கு இப்ப நாற்பதாயிரம் ரூபாய் அவசரமா தேவைப்படுது. ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி மற்றவர்கிட்ட பைசா வாங்கினாச்சு, வட்டி கூடி வட்டி கூடி இவ்வளவு ரூபா ஆயிட்டு. நான் அந்த லோனை தான் நம்பி இருக்கேன். இந்த லோனு காரிட்ட போய் இவர் சண்டை போட்டு ஏச்சிட்டாரு. என்ன செய்யறதுக்கு? எனக்கு இப்ப பைசா வேணுமே, நான் இப்ப என்ன ஆச்சி செய்வேன்?
அவங்க கேட்டி, எனக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா வேணுமுட்டி. எனக்கு நீ பைசா பார்த்தேன்னா ஒரு ஆறாயிரம் ரூபா கூட போட்டு வாங்க முட்டி அட்டியாச்சு கேட்டுட்டு.
நான் எவள்கிட்ட போய் வாங்குறதுக்கு? நானே ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு யார்கிட்ட வாங்கன்னு கண்ணை தப்பி கண்ணை தப்பி இந்த குழுவை எடுத்தேன். இந்த குழு நீங்களும் பைசா வைக்கல குழுவுல முடிச்சு கொடுக்கலாம்ல ஆச்சி, பணமாவது கையில கிடைக்கும்ல. உங்க எல்லாராலையும் தான் என் வாழ்க்கை சீரழியுது. நீங்க பைசா வைக்கல, இந்த வள்ளி ஒரு நாலு மாசம் பைசா வைக்கல, இந்த கீதா அவளாவது ஒரு மாசம் கொஞ்சம் அடிச்சு பிடிச்சி கேட்டா எப்படியும் உருட்டி புரட்டி வச்சிருவா. இந்த லோனு பைசா மொத்தமா அடங்கியாச்சு, ஏதாவது லோனை எடுக்கலாம்ல.
ஏடி, எனக்கு அவளை பிடிக்கவே இல்லட்டி. இந்த மல்லிகை குழு மல்லிகை குழுன்னு எனக்கு அந்த குழுவே பிடிக்கல. சுறா குழுல லோன் எடுத்து தெரியுமா ஞாபகம் இருக்கும் உனக்கு? அப்பமே இந்த சீமாட்டி என்ன அரைச்சு கிழிச்சு போட்டா. அதான் வேணுமுன்னே மல்லிகை குழுல லோன் எடுத்து பைசா கட்டாம இருக்கேன்.
அதுக்கு நானே கிடைச்சேன். நீங்க எல்லாரும் கெட்டாம இருக்க போய் தான் எனக்கு பைசா கிடைக்க மாட்டேங்குது. பைசா மரியாதை கேட்டுங்க.
இது உனக்கு போட்டு அடிக்கும்னு நினைக்கேன். டுருன்னு எடுத்து என்னன்னு கேளு, யாருன்னு பாரு. லோன்ல இருந்து ஏதாவது ஆள் வந்து பைசா தந்துன்னு எனக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் மட்டும் தாட்டி இந்த வள்ளி மோரை தூக்கி வீசணும்.
ஆறாயிரம் இல்ல அறுபதாயிரம் ரூபாய் தரேன். ஹலோ, யாரு கேக்குவா? ஹலோ, இது ஒரு மாய போன், ஐபோன் ஐபோன் நினைச்சு ஒரு சைனா போன்ல ஆப்பிள் படத்தை போட்டு வாங்கி தந்திருக்காரு. ஹலோ, யாரு கேக்குவா? எலவலத்தை போனதுக்கு மோர வீசில கேக்குவா? ஹலோ, எக்கா கேக்குவாக்கா? நான் கீதா. எக்கா, லோன் போட ஆளு வந்திருக்குதுக்கா, கொஞ்சம் இங்கன வாரேல. லோன் போடுறதுக்கா ஆளு வேல பாப்ப. கொஞ்சம் முன்னாடி தான் மாப்பிள்ளை அறுத்து கிழிச்சிட்டு போனாரு கேட்டியா? வந்திருக்காளோ? லோன் போடவே தெரியலையா. பழைய லோன்ல மூணு பேர் கெட்டல பத்துக்கோ. மெதுவா மாத்தி மறைச்சு எப்படியாவது லோன் எடுத்துடலாம் போ. நான் வாரேன். எங்க இருக்குதியே? ஏக்கா, ஏற்கனவே நாலு அஞ்சு பேர் நிக்காக்கா, மொத்தமே ஏழு பேர் தான் உண்டு. சீக்கிரம் வந்தேன்னா லோனை போட்டு இன்னைக்கே உறுதிமொழி பத்திரம் சைன் பண்ணிடலாம்க்கா. நம்ம மரத்து மூட்டுல தான் வாக்கியா மரத்து மூடு இருக்குல்லக்கா, வாக்கியா பக்கத்துல அதுலக்கா வாங்க. உடனே போட்டு வந்துருவாளா? நல்லா இருக்குவ. புது லோனா பழைய லோனா? சரி சரி, போனவை போனவை இப்ப வாரேன். நாற்பதாயிரம் ரூபாய் தேவைக்குதா? நாய் படாத பாடு. ஒவ்வொருத்த காலையும் பிச்சை எடுக்காத குறைய உளுந்து உளுந்து எந்திரிக்க ஒருத்தர் கண்ணை திறக்க மாட்டேக்காளுவா. நீ போனவை, நான் இப்ப வந்துருக்கேன். சீக்கிரம்க்கா. ஏக்கா, நம்ம மீனாட்சி கிழவி இருக்காவியல்லாக்கா, அவைய லோன் போடது இல்லாம மருமவ மவனு ஆளு சக்காவ, சீக்கிரம் வாங்க அக்கா. ஓடி வந்தது வையி யாச்சி, நான் முதல்ல லோன் போட வந்தது இல்ல, அவைய குழுல இருந்து ஆள் வந்திருக்கா. உடனே லோன் போடணும்னா ஏழு பேரும் ஒரு குழுக்கு வாங்க போவோம். என்னம்மா ஆளுவளை இன்னும் காணும். நாலு பேர் வச்சு லோன் எடுக்க முடியாது. ஆளுவை ஏழு பேர் இருக்கணும் ஒரு லோனுக்கு. பழைய லோனு கடன் எதுவும் இருக்கக்கூடாது. இப்பமே போட்டு உறுதிமொழி பத்திரம் பண்ணி சைன் போட்டுருவோம். அடுத்த வாரத்துல லோன் சாங்ஷன் ஆயிரும். வேற யாராவது இருக்காவியெல்லாம் நாலு பேர் இருந்தா கிளம்புங்க, லோன் போட்டு தரமாட்டோம். மேடம், இந்த எங்க அக்கா வாராவ, அவைய ஒரு ரெண்டு பேர் ஆயிரும். பத்திரகாளி அக்கா வாராவில்ல, அவைய லோன் எடுப்பாவ. மேடம் ஒரு பத்து நிமிஷம் இருங்க, அவையிலே நாலு லோனுக்கு ஆள் பிடிச்சி தருவாவ, கொஞ்சம் இருங்க மேடம். ரொம்ப நேரம் இருக்க முடியாதும்மா, சீக்கிரம் நேரம். எம்மா யாச்சி லோன் அமைஞ்சு போச்சு, வாங்க போவோம்.
ஏடி ஏடி நீ போட லோன்ல ஆச்சுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் தாட்டி.
யாச்சி லோனே பத்தாயிரம் இருபதாயிரம் தான் வரும். நான் ஆறாயிரம் உங்களுக்கு வந்துக்கிட்டு நாற்பதாயிரம் ரூபாய் கடத்த அடைக்க வேண்டியது இருக்குது. உங்களுக்கு ஒரு லோன் போட்டு பைசா என்கிட்ட தாங்க, ஆறாயிரம் ரூபாய் எடுத்துட்டு.
ஏடி சரிப்படாதுடி. ஏடி ஆறாயிரம் ரூபாய் கட்டி ஒரு இருபதாயிரம் ரூபாய் லோன் போடணும் மாட்டி. ஏன் மட்டும் இப்படி செய்ய?
என்ன ஆச்சி, ஆறாயிரம் ரூபாய் நீங்க எடுத்துக்கோங்க, மூவாயிரம் ரூபாய் எனக்கு தாங்க, மூவாயிரம் ரூபாய் நீங்க வச்சு கொடுங்க, மீதி லோன் பைசா நானே அடைச்சுக்கிட்டேன்.
அப்படி சொல்லியா? ஏடி லோனு கெட்டாம இருந்தா ஆச்சி வீட்டுக்கிட்ட புடிங்கிட்டு போயிருவானோ டி? அப்படியே ஒன்றும் நடக்காது இல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதாச்சி. நீங்க ஒரு இருபதாயிரம் ரூபாய் லோன் எடுத்தாங்க, நான் ஒரு இருபதாயிரம் ரூபாய் லோன் எடுப்பேன். நாற்பதாயிரம் ரூபாய் கூட ஒரு இருபதாயிரம் நம்ம பாப்பா அக்காட்ட கூப்பிட்டுருக்கேன். அதில் கையெழுத்து போட்டு தந்தாவ நீங்க அறுபதாயிரம் ரூபாய். அந்த இருபதாயிரம் ரூபாய் எடுத்து அலைக்கு ஒரு அழகா மாட்டுக்கொட்டா கட்டிடுவேன் ஆச்சி.
ஏன் பியாயில போனவள மனுஷனுக்கு வீடு கட்ட பக்கத்து போய் கிஞ்சிட்டு கிடக்காடி மாட்டுக்கு கொட்டா கட்ட போறியா? போட்டு
பாவாச்சி ராத்திரி முழுக்க எம்மா எம்மான்னு சவுண்ட் போட்டுட்டு இருக்குது, கொசு கடிக்கும் போல. சரி அதை ரெண்டாவது பாத்துக்கிடுவோம். இந்த பாப்பாக்கு மட்டும் எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து ஒரு கையெழுத்து போட வச்சிடணும்.
பாப்பா தானே நல்ல பாப்பா, அவ பாத்துக்கிட்டு தான் இருப்பா. கையெழுத்து போனக்கு போட்டு தருவா, கனவுல கண்டுக்கிட்டு கடை போச்சுக்கிறோம்.
கண்ணுங்களே.
ஐயோ வந்துட்டார, கிளம்ப நேரத்துல சமாதானம் பண்ணணுமே. ஏங்க
ம் ம் ஏன்
என்னங்க மூஞ்ச தூக்கிட்டு இருக்கேரு? எங்க நாதாத்த இத போன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டோம்ல, மூஞ்ச ஏங்க தூக்கிட்டு இருக்கேரு?
இப்ப என்ன டீ? நான் உன்னை இப்ப கூப்பிடல, என் பிள்ளைகளோட தானே கூப்பிட்டேன் கண்ணு. அப்பாக்கு சோறு போட்டு இப்ப எங்க கிளம்பிட்டு நிக்க நீ? ஆ எங்க கிளம்புக? ஒன்றும் சொல்ல வழி கிடையாது. அவுத்து விட்ட கேஸு தான். போ, என்னத்தையும் பண்ணி தொலை.
ஏங்க மனசுக்கு நிம்மதியா இருக்கட்டுமே வெளியில உட்கார்ந்து வந்து பாடு பேச போறோமுங்க. நான் வேற எங்க போக போறேன்?
சொல்லாம கொள்ளாம நீ எங்கேயும் போவ. கையெழுத்து போட்டு கொடுத்து பணத்தையும் வாங்குவ, குழுல லோன் அடைக்க முடியாம வெளியில அங்க இங்க திரிவ. ஒண்ணுமே சொல்ல முடியாது டி உன்னிட்ட. நீ பெரிய ஆள் ஆயாச்சி, நீ மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுக்காம ஆயாச்சி, அவ்வளவுதான்.
இல்ல ஏமல இந்த உள்ளே போட்டு யாருக்கிட்ட கிடக்கா?
யாச்சி நீங்க குடும்ப விஷயத்துல நடுவில் வராதீங்க, சும்மா இருங்க. நீ எங்க போறியோ போ. லோனு கீனுன்னு மட்டும் ஏதாவது எனக்கு தெரிஞ்சுன்னு வைக்கி மவளை இன்னையோடி உனக்கு காலி பண்ணிடுவேன்.
நான் லோன் ஒண்ணு எடுக்கலங்க, நான் சும்மா பாடு பேச போறேன். மனசுக்கு நிம்மதியா இல்ல ஒரு துளி.
ஏடி மூக்க பிடிச்சி மோடியில போடுறது உனக்கு வாரி கட்டவல.
மன்னிச்சிருங்க ஆச்சி, அழுதம்ல மூக்கு வந்துட்டு. நான் இப்ப தள்ளுங்க, நான் லோன் எடுக்கல, நான் பாடு பேச போறேன், தள்ளுங்க வாங்க ஆச்சி.
எங்கேயும் போ.
எப்பா தப்பிச்சம்பா சாமி, கல்யாணத்தையும் கெட்டிக்கிட்டு அவர்கிட்ட பெர்மிஷனு. எப்பா தப்பிச்சண்டா சாமி, ஒரு கல்யாணம் கெட்டினதா உண்டு. வெளியில போறதுக்கு அங்க போறதுக்கு இங்க போறதுக்கு எல்லாத்துக்கும் இவர் காலை பிடிச்சி தொங்க வேண்டியதா இருக்கு.
அதுக்கு எப்படி மூக்க பிடிச்சி ஏன் மூஞ்சில தூக்கி வீசுறா? சீ, மோன பிள்ளை ஈரமாயிட்டு யார போறாள?
ஆச்சி நடிப்புனாலும் கொஞ்சம் உண்மை மாதிரி இருக்கணும்ல ஆச்சி. அதான் மூக்க பிடிச்சே அது சாரி ஆச்சி. வாங்க லோனு ஏதாவது ஆயிரமா வாங்க போவோம். அஞ்சு பேர் ஆயாச்சா, இன்னும் ரெண்டு பேர் வேணும். எம்மாவிய வாராவளா எப்படி? இந்த வாராவ கொஞ்சம் இருங்க மேடம். என்ன என்ன இல்ல ஆளு நிறைய பேர் வந்துட்டாவ. மேடம் எனக்கு ஒரு குழு லோன் போடுங்க. என்னக்கா இவ்வளவு நேரம்? வாங்க.
ஒன்னு ரெண்டு மூணு ஏழு பேர். ஓகே, ஒரு குழுல ஏழு பேர் வேணும். நீங்க ஏழு பேர் இருக்குதிய. சரி, இதுல யாருக்காவது பழைய குழு கடன் ஏதாவது இருக்கா? போய் சொல்லாதியா, உண்மையை சொல்லுங்க. குழு கடன் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு லோனு கிடையாது, அப்படியே வெளியே போயிடலாம்.
எடி பட்டுராளி, எனக்கு லோனு கடன் இருக்குல்ல, அது என்ன செய்ய? இருங்க ஆச்சி, ஒன்னும் சொல்லாதியோ, கொஞ்ச நேரம் இருங்க. அதைய போட்டா போட்டுட்டு போட்டு பேசாம இருங்க.
எடி மாட்டி கேஷு கேஷ் ஆயிரா இல்ல? யாருக்கும் இல்லையா? சரி நல்லது. சரி இப்ப வந்து இந்த லோனுக்கு பேரை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறதே. பழைய லோனு யாருக்கும் பாக்கி இல்லாததுனால இந்த எல்லாருக்கும் இன்னைக்கு லோனுக்கு அப்ளை பண்ணி உறுதிமொழி பத்திரம் கையெழுத்து போட்டுடலாம். சரியா?
ஆ சரி மேடம். சும்மா இருங்க ஆச்சி, வேற மாட்டேன் உங்க. சரி மேடம், அடுத்து
எல்லாரும் உட்காருங்க. குழுவை பத்தி ஒரு நாலஞ்சு விளக்கம் சொல்லுது, உறுதிமொழி எடுப்போம். அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தரா கையெழுத்து போட்டுட்டு கிளம்புங்க. ஒரு வாரத்துல லோனு சேங்ஷன் ஆயிரும். டாக்குமெண்ட் எல்லாம் நான் குழுல இருந்து ஒரு ஆளுக்கு தலைவியா செலக்ட் பண்ணுவேன், அவைய பாத்துக்கிடுவாங்க. புரிஞ்சுவா? உட்காருங்க எல்லாரும்.
இல்ல சீக்கிரம் சொல்லவில்லை, வீட்டுல குழம்ப கொதிச்சிட்டு இருக்கேன்.
இவ ஒரு நடுக்க எடுத்தவா. எப்படி குழுல லோன் வேணும்னா வாயை போட்டுட்டு இருங்க, இல்லைன்னா போய் குழம்பு கஞ்சி கறி தின்னுக்கிட்டு பார்த்து கிடங்க.
சும்மா சவுண்ட் போடாதீங்க, அவையில பேச விடுங்க. மேடம் நீங்க பேசுங்க.
நம்ம குழுவுக்கு பேரு ராஜமாதா குழு, புரிஞ்சுவா? எல்லாரும் பாத்துக்கோங்க. ராஜமாதா குழு வந்து சுறா குழு, மல்லிகை குழு, மொட்டு குழு. இந்த குழுவுக்கு அப்புறம் வந்தேதான் ராஜமாதா குழு. சுறா குழு, மல்லிகை குழு, மொட்டு குழு, இந்த மூணு குழுலையும் கடன் பாக்கி இல்லாதவிய மட்டும்தான் ராஜமாதா குழுவுக்கு வரணும்.
ஏடி கடன் இருக்குல்லாட்டி எனக்கு மொட்டு குழு குட்டு குழுன்னு இவ்வளவு. ஏடி அந்த மொட்டு மல்லிகை மொட்டுல எனக்கு கடன் இருக்கு வட்டி.
ஆச்சி சும்மா இருங்க ஆச்சி, லோன் இல்லாம போயிடாம ஏழு பேர் இருக்கணும், பேசாம இருங்க. இப்ப நல்ல ஒரு தலைவி வேணும். தலைவி யார சொல்லலாம்? பத்திரகாளியை போடலாம். பத்திரகாளியை போடலாமா? எங்க குழு லோனை கரெக்டா வாங்கி தந்துருவேல்ல? சுறா குழு அலைய விட்ட மாதிரி அலைய விடக்கூடாதுன்னு.
நல்ல போல்டா ஆடு வேணும். பத்திரகாளி சரியா இருக்கும். பேசாம இருங்க லட்சுமி அக்கா. சரி, குழு உறுதிமொழி எடுப்போமா? உறுதிமொழி.
உறுதிமொழி.
ராஜமாதா குழுவில் இருக்கும் நாங்கள் அனைவரும் சகோதர சகோதரிகள் மாதிரி. ராஜமாதா குழுவில் இருக்கும் நாங்கள் அனைவரும் சகோதர சகோதரிகள் மாதிரி.
சகோதர சகோதரிகள் மாதிரி.
சுறா குழு, மல்லிகை குழு, மொட்டு குழு போலவே ராஜமாதா குழுவையும் நாங்கள் பேணி காப்போம்.
பேணி காக்கணுமா? எட்டி இவளுக்கு என்ன ஏதோ உறுதிமொழி சொல்லுகால வாயில் அடிக்க வர என்ன எட்டி உழைச்சிட்டு கிடக்கா?
சுறா குழு, மல்லிகை குழு, மொட்டு குழு போலவே ராஜமாதா குழுவையும் நாங்கள் பேணி காப்போம்.
பேணி காப்போம்.
பேணி காப்போம். குழு தொகையை நாங்கள் சரியாக தலைவியிடம் கொடுப்போம் என்று அருகில் இருக்கும் சகோதரியின் மேல் ஆணையிடுகிறேன். ஐயையே, எங்க மேல சத்தியம் விட்டா இவ்வளவு வேணும்னே தராம இருப்பாளுவ கொல்லதுக்கு. ஏம்மா, நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுன்னா சத்தியம் பண்ண பக்கத்துல இருக்கவியலுக்கு குத்த உணர்வே பைசா வைக்க சொல்லும். அதனால உங்க மேலேயே நீங்க சத்தியம் விட்டுக்கோங்க. பக்கத்துல இருக்கவிய மேல தலை மேல அடிச்சு சத்தியம் பண்ணுங்க. சொல்லுங்க, உறுதிமொழியை ஒழுங்கா சொல்லுங்க, குழப்பாதியோ.
இது உறுதிமொழி போலயா இருக்குது, சொல்லி தோலங்கட்டி எல்லாரும்.
குழு தொகையை தலைவியிடம் கொடுப்போம் என்று அருகில் இருக்கும் சகோதரி மேல் ஆணையிடுகிறேன்.
குழுக்காக இவாள்கிட்ட கொடுத்துருவேன் சத்தியமாட்டு. யார் கையில கொடுத்தக்கு? கீதா மேல தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி குழு தொகையை அவள்கிட்ட கொடுத்துருவேன்.
எல்லாரும் சொல்லுங்க, தனித்தனியாட்டு சொல்லுங்க சீக்கிரம். யாராவது கையெழுத்து போடணும். குழு தொகையை தப்பு இல்லாம சரியா கொடுத்துருவேன்னு தலைவி மேல சத்தியமா சொல்லுங்க. ஏன் மேல எங்க சத்தியம் பண்ண? மேடம், இவளுக்கு எனக்கு ஆவாது, வேணும்னு என் மேல சத்தியம் அடிச்சு கொல்லலான்னு பாக்கா.
ஏடி வேலை பண்ண லட்சுமி பக்கத்துல இழுச்சா இல்லாட்டி இருக்கா, இழுச்சா மேல சத்தி அடிட்டி பத்து நாள் மேல அடிச்சிட்டு கிடக்கா பையன் நாயா.
ஐயா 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 அம்மா, பணத்தை அப்படி வைக்கணும்னு சொல்லி தான் சரி தனித்தனியாட்டு சத்தியம் பண்ண சொல்லிருக்கோம். நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறியா? சரி நிப்பாட்டுங்க. தலைவி, நாங்க அந்த பேப்பரை வாங்கி எல்லா கையெழுத்து போட்டு விட்டுட்டு போக சொல்லுங்க. அடுத்த வாரத்துல லோன் சாங்ஷன் ஆயிரும். வீட்டுக்கு எல்லா வேலையும் ஆதார் கார்டு பேன் கார்டுலாம் வாங்கி நீங்க தான் பத்திரமா வைக்கணும். அடுத்த வாரம் வரும்போது தலைவி என் கையில ஒப்படைக்கணும், சரியா? சரி மேடம். எட்டு எல்லாரும் எதுக்கு கையெழுத்து போட்டுட்டு அடுத்த வாரத்துக்கு முன்னாடி ஆதார் கார்டெல்லாம் தந்துருங்க. ஏம்மா, உங்க பேரு அட்ரஸ் எல்லாம் சொல்லுங்க. கையெழுத்து போட்டுட்டு நீங்க ஆதார் கார்டெல்லாம் அவங்கள்ட்ட கரெக்டா கொடுத்துருங்க, சரியா? யாச்சி, இந்த லட்சுமி ஏன் மேல சத்தியம் அடிச்சிட்டு போறா? பணத்தை தரலன்னு செத்து போயிருவேன் ஆச்சி.
ஏடி பாட்டி அவள ஒரு வேலை சொல்லல. ஏடி நான் என்ன பணத்தை கொடுக்கவா செய்வேன்? நான் எங்க கீதா மேல சத்தி அடிச்சா நான் செத்துருவான்னு சொல்லட்டா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் சும்மா.
என்ன ஆச்சி சொல்லுதிய? ஏன் மேலயே சத்தியம் பண்ணினிய? என்ன ஆச்சி?
ஏடி அதெல்லாம் சும்மாட்டி ஒரு கேள்வி ஒண்ணு அவன் சோழி வாட்டிட்டு போங்கடி.
ஏம்மா, அங்க இருந்து கதையா விட்டுட்டு இருக்கீங்க. தலைவியே எப்படி இருந்தா எப்படிங்க? வாங்க வந்து டீட்டெயில் எல்லாம் சொல்லி கையெழுத்து போடுங்க. இந்த வாரம் மேடம், வாரம் வாரம்.